அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமர்வீரன். இக்காணொலி வாயிலாக தாங்களுடன் வான் வானிலை அறிக்கையை பற்றி தகவல்களை தெரிவிக்கலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக, இப்புயல் பதினேழு கிலோமீட்டர் வடமேற்கு திசையில் மணிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்தில் புயல் புயல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது மச்சிலிப்பட்டினத்திலிருந்து இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டு உள்ளது. இது இந்த புயலானது மச்சிலிப்பட்டினத்திலிருந்து காக்கிநாடா இடையே புயல் கடக்கக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. புயல் கடக்கும்போது காற்றின் வேகம் சுமார் தொண்ணூறிலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் கடக்கக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக அதிக கனமழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்கள் தமிழ்நாடை பொறுத்தவரை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணி ராணிப்பேட், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி கன்னியாகுமரி மாவட்டங்கள். மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. புயல் காரணமாக இன்று சென்னை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் எண் கூன்று எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன் மற்றும் தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏற்றப்பட்டுள்ளது. இக்காணொலி வாயிலாக அனைவரையும் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது சிறிய தகவல்கள், புயலை பற்றி சின்ன தகவல்கள் அனைவரிடம் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டதே, இப்புயல் கா காலத்தில் புயல் எச்சரிக்கை கூண்டுகள் ஏற்றப்படுகின்றன. அது எவை, அது எதற்காக அது ஏற்றப்படுகின்றன, எத்தனை வகைகள் உள்ளன என்பதை தங்களிடம் சிறிதாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது நல்ல தகவல், அனைவரும் தெரிந்து கொள்வது நன்மையே. முதலாவதாக, இந்த புயல் எச்சரிக்கை கூண்டு என்பது பதினோரு வகையில் உள்ளது. இது பகலில் ஏற்றும் பொழுது மூங்கில் கூண்டாகவும், இரவில் ஏற்றும் போது விளக்குகள், வண்ண விளக்குகளாகவும் ஏற்றப்படுகின்றன. இந்த பத் பதினோரு வகையான கூண்டுகள் எதை குறிக்கின்றன என்றதை பற்றி இப்போ நான் உங்களுக்கு விளக்குறேன். முதல் சமிக்கை, ஒன்றாம் கூண்டு ஏற்றும் பொழுது புயல் உருவாகக்கூடியது, வானிலை சூழல் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்தும். இரண்டாவது கூண்டு ஏற்றும் பொழுது புயல் உருவாகி உள்ளது என்ற அர்த்தம் கொள்ளப்படும். மூன்றாவது கூண்டு ஏற்றும் போது துறைமுகத்தில் மோசமான வானிலை உள்ளது அப்படின்னு தெரியப்படுத்தும். நான்காவது கூண்டு ஏற்றினால் துறைமுகத்தில் இருக்கக்கூடிய கப்பல்களுக்கு ஆபத்து என்று அறியப்படும். ஐந்தாவது கூண்டு ஏற்றப்பட்டால் புயல் இடது பக்கமாக கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்படும். கூண்டு ஆறாவது எண் கூண்டு ஏற்றினால் அது வலது பக்கமாக கரையை கடக்கும் என்று அர்த்தம் கொள்ளப்படும். ஏழாவது கூண்டு ஏற்றினால் புயல் துறைமுகங்கள் வழியாகவோ அல்லது மிக அருகிலோ புயல் வந்து கரையை கடக்கக்கூடும் என்று புரிந்து கொள்ளப்படும். எட்டாவது கூண்டு ஏற்றினால் தீவிர புயலாகவோ அல்லது அதி தீவிர புயலாகவோ மாறும் அபாயம் உள்ளதாகவும் அது கரையை இடது பக்கமாக கடக்கும் என்றும் புரிந்து கொள்ளப்படும். ஒன்பதாவது கூண்டு ஏற்றினால் தீவிர புயலாகவோ அதி தீவிர புயலாகவோ மாறும் அபாயம் உள்ளது. புயல் வந்து வலது பக்கமாக கடக்கும் என்று அர்த்தம் கொள்ளப்படும். பத்தாம் என்று கூண்டு ஏற்றினால் அதிதீவிர புயல் காற்றின் வேகம் அதி அதிகமாக இருக்கும். காற்று வேகம் தொண்ணூறிலிருந்து நூற்றி கிலோமீ நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்று அர்த்தம் கொள்ளப்படும். புயல் எண் புயல் கூண்டு எண் பதினொன்றாவது கூண்டு ஏற்றப்பட்டால் உச்சகட்ட எச்சரிக்கை, புயலால் வானிலை மையத்துடன் உள்ள தகவல்கள் துண்டிக்கப்பட்டது என்ற அர்த்தம் கொள்ளப்படும். இந்த சிறிய தகவலை புயல் கூண்டின் அர்த்தங்கள், எத்தனை வகையான கூண்டுகள் உள்ளன, அதன் அர்த்தங்கள் என்னன்றது உங்களிடம் நான் இப்போது பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.